மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு அப்படின்னு தெய்வ யானை முருகனை பார்த்து பாடக்கூடிய பாடல். திருமணம் முடிந்ததும் இந்த பாடலை வந்து பாடுவாங்க. மிக மிக அற்புதமான பாடல். திருமணம் என்பதில் செய்யக்கூடிய சடங்குகளோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறதுக்கு முருகர் ரொம்ப அழகாக இந்த பாடல்ல வந்து விளக்கம் தருவாருங்க. அம்மி மிதிப்பது, அருந்ததி பார்ப்பது, மெட்டி போடுவது, இவை எல்லாம் நம்ம எதற்காக செய்யறோம் அப்படிங்கிறத கந்தன் கருணை அப்படிங்கிற படத்துல வந்து ரொம்ப அழகா வந்து காமிச்சிருப்பாங்க. யாரெல்லாம் அந்த படம் பார்த்தீங்க, அந்த படம் உங்களுக்கு பிடிச்சதா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. நேத்து மிக மிக அற்புதமான சூரசம்ஹார காட்சியை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், திருச்செந்தூர்ல நடந்ததை. இன்றைய தினம் முருகருக்கு ஆறு நாள் போரிட்டு சூரனை வதம் செய்த முருகருக்கு பரிசு தரணும் அப்படிங்கிறதுக்காக தேவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தேவ தேவேந்திரனோட வளர்ப்பு மகளான தெய்வ யானையை முருகருக்கு திருமணம் செய்து வைப்பார்கள். நிறைய பேரு எப்ப வந்து விரதத்தை முடிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து சூரசம்ஹாரம் அப்படிங்கிறத திருச்செந்தூர் கோவிலை மையமாக வைத்து அந்த நேரம் முடிஞ்சதும் நம்ம வந்து நீங்க உம் குளிச்சுட்டு நீங்க வந்து பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா இன்னைக்கு கல்யாணம் அப்படிங்கிறது திருச்செந்தூர்ல ரொம்ப லேட்டாக தான் நடக்கும். அதனால உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோயில்ல எப்ப வந்து திருக்கல்யாணம் நடக்குதோ நீங்க அதை பார்த்துட்டு இன்றைய தினம் விரதம் முடிக்கிறவங்க முடிச்சுக்கலாம். சில கோவில்ல காலையில பத்து பத்தரை மணிக்கு நடக்கும். சில கோவில்ல வந்து மாலை நேரத்துல, அதாவது ஆறு மணிக்கு மேல திருமணம் நடத்துவாங்க. ஸோ அவங்கவுங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து அந்த விரதத்தை முடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் விரதம் இருப்பவர்களும் சரி, விரதம் இல்லாதவர்களும் சரி, இன்று மாலை ஆறு மணிக்கு மேல நம்ம வீடுகள்ல நாம் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீபம் என்ன தீபம்னா, முருகன் வந்து இன்னைக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியோடு இருப்பார். அதனாலதான் வந்து தேவர்கள் அவருக்கு ஏதாவது ஒரு நல்ல பரிசு தரணும் அப்படிங்கிறதுக்காக தெய்வ யானையை திருமணம் முடித்து வைப்பார்கள். முதல்ல தெய்வ யானை திருமணம் தான் நடக்கும். ஏன் அவங்களுடைய பெயர் தெய்வானை, தெய்வ யானை அல்லது தேவசேனா அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் விஷ்ணுக்கும் லக்ஷ்மிக்கும் ஆஹ் வந்து ஆஹ் பிறந்த மகள் அப்படின்னு சொல்ல முடியாது. விஷ்ணுவோட கண்ணீர் துளிகள், இரண்டு கண்ணீர் துளிகள் வந்து இரண்டு பெண்களாக மாறின. அதுல ஒருத்தவங்க அமுதவல்லி, இன்னொருத்தவங்க சுந்தரவல்லி. அமுதவல்லி தான் வந்து தேவலோகத்தில் தேவேந்திரனோட வளர்ப்பு மகளாக வளர்ந்தாங்க. அவங்களுக்கு தெய்வ யானை அப்படின்னு பெயர். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்களை பாராட்டி சீராட்டி வளர்த்தது ஐராவதம் என்கின்ற யானை. அதனால தெய்வ யானை அப்படின்னு வந்து அது தெய்வானை தெய்வானை அப்படின்னு மருவி நின்றது.
இன்னொருத்தவங்க சுந்தரவல்லி, அவங்க தான் வள்ளியாக பிறந்து முருகரை வந்து திருமணம் பண்ணிப்பாங்க. ஒருத்தவங்க தேவலோகத்திலும் ஒருத்தவங்க மண்ணுலகத்திலும் பிறந்து முருகனை வந்து அடைவார்கள். ரெண்டு பேரும் முருகனை நோக்கி தவம் செய்ததால் தான் வல் தெய்வ யானை வள்ளி அப்படிங்கிறத அவங்களுடைய தவம் செய்த விதம் வந்து வேற வேறையாக இருக்கும். ஒருத்தவங்க வந்து தெய்வ யானை வந்து எப்பொழுதும் முருகனையே நினைத்திருப்பாங்க. அதனால முதல்ல அவங்க திருமணம் பண்ணும் பண்ணிப்பாங்க. வள்ளி வந்து பின்னாடி வந்து முருகனிடம் சேருவாங்க. அதற்கும் ரொம்ப அழகான கதைகள் சொல்லப்படும். இன்று நம்ம ஏற்றக்கூடிய இந்த தீபம் எந் எந்த பயன்லாம் நமக்கு தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துல ஒற்றுமை நிகழும். கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி அவங்க ஒற்றுமையா இருப்பாங்க. திருமணம் அப்படிங்கிறது மிக சீக்கிரமாக நடக்கும். குழந்தை வரம் அப்படிங்கிறது கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அதை மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு திருமணத்துல எப்படி வந்து முருகருக்கு வடை பாயாசம், அதாவது எப்படி சாப்பாடு போடுவாங்களோ அதே போலவே நம்ம வீட்லேயும் வந்து சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், வடை, பாயாசம் இதையெல்லாம் செய்து நம்ம படையல் போடணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது எல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கேள்விக்குறிதான். அதனால உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு படையல் போடுங்க. அல்லது இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி நீங்க வந்து முருகனை வழிபட்டாலே போதும். நீங்க சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தையும் நான் இப்ப சொல்லிடுறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, முருகா வா அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை தான். அதை வந்து நீங்க ஒரு முறை இன்னைக்கு சொன்னாலே போதும் அந்த தீபத்தை ஏத்திட்டு. ஏன்னா மூ அப்படிங்கிறது முகுந்தனை குறிக்கும், விஷ்ணுவை குறிக்கும். விஷ்ணு வந்தால் விஷ்ணு சமேதராக மகாலட்சுமி தாயாரும் கூட வருவாங்க. ரு அப்படின்னா ருத்ரனை குறிக்கும், சிவபெருமான். சிவபெருமான் வந்தா அவங்க கூட பராசக்தியும் வருவாங்க, பார்வதி தேவியும் வருவாங்க. கா அப்படின்னா பிரம்மனை குறிக்கும். பிரம்மன் வந்தால் அவர் நாவில் குடியிருக்கக்கூடிய சரஸ்வதியும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால முருகா வா அப்படிங்கிறத நீங்க ஒரு முறை சொன்னாலே முக்கியமான மும்மூர்த்திகள் அவர்களுடைய துணைவியாரோடு நம் வீட்டுக்கு வந்து நமக்கு அருள் புரிவார்கள். அதனால இந்த ஒரு தீபம் மட்டும் ஏத்திட்டு முருகா வா அப்படிங்கிறத ஒரு வார்த்தை நீங்க ஒரு முறை சொன்னாலே அவ்வளவு புண்ணியம். நீங்க பல முறை சொன்னால் உங்களுக்கு எவ்வளவு பலன் கிடைக்கும்னு நினைச்சு பாருங்க. ஆறு மணிக்கு மேல நம்ம ஏத்தக்கூடிய தீபத்திற்கு தேவையான பொருட்கள்: ஒரு தாம்பாளம் இதை மாதிரி எடுத்துக்கோங்க. இரண்டு வெள்ளை நிற நூல் திரியோ அல்லது பஞ்சு திரியோ எடுத்துக்கோங்க. ஒரு திரி தான் ஒரு அகல்ல போடணும். நிறைய பேர் ரெண்டு திரி போடலாமான்னு கேட்குறீங்க. ஒரு அகல்ல ஒரு திரி. இன்னைக்கு நம்ம ஏற்றக்கூடிய தீபத்திற்கு ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடிய வெற்றிலை காம்பை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி சர்க்கரை. இந்த நான் வந்து வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் விருப்பப்படி நாட்டு சர்க்கரையோ அல்லது வந்து பொடி செய்த வெல்லமோ நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம். ஏன்னா எதை இந்த மகிழ்ச்சியான நாளில் நம்ம முருகனை இதை மாதிரி ஒரு இனிப்பான பொருளை வைத்து தீபம் ஏற்றி வரவேற்க போகிறோம். அதனால தான் இந்த தீபம் நம்ம இன்னைக்கு ஏற்றுறோம். இதை வந்து நீங்கள் சர்க்கரை தீபம் கூடன்னு வச்சுக்கலாம். நிறைய பேர் யோசிப்பீங்க, மதுரை கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் போது தானே இந்த சர்க்கரை தீபம் வந்து பண்ணுவாங்க அப்படின்ட்டு. மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய எந்த நாளிலும் நம்ம இதை ஏற்றலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுக்கு உரியது வெண் வெள்ளை நிறம். அதனால தான் நான் நாட்டு சர்க்கரை எடுக்காமல் இந்த வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கிறேன். சில பேர் வெள்ளை சர்க்கரை பயன்படுத்த பயன்படுத்த மாட்டாங்க. அவங்க வீட்டில் எதுக்குமே வெள்ளை சர்க்கரை பயன்படுத்த மாட்டாங்க. அவங்க வந்து ப்ரௌன் சுகரோ இல்லை வந்து ஜாகரி பவுடரோ நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஜஸ்ட்டு நம்ம இந்த தாம்பாளத்தில் பொட்டெல்லாம் வச்சுட்டு ஒரே ஒரு கைப்பிடி இந்த சர்க்கரையை மட்டும் நம்ம ஜஸ்ட்டு இப்படி கொட்டிக்க போகிறோம். கொஞ்சம் கொட்டினா கூட போதும், ஒரு கைப்பிடி கூட வேணாங்க, ஜஸ்ட்டு அரை கைப்பிடி கூட போதுமானது. இதற்கு மேலே இந்த வெற்றிலையை, ஒரு வெற்றிலை நம்ம கழுவிட்டு தொடச்சிட்டு வச்சுருக்கிறோம். இதை வந்து இப்படி வைக்க போகிறோம். இதற்கு மேலே இரண்டு அகல், அதாவது இரண்டு திரியும் சேர்ந்து எரிய போகுது. இரு மனங்கள் இணையக்கூடிய இந்த முருகனுடைய திருக்கல்யாண நாளில் இப்படி ஒரு தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றும் பொழுது அந்த தம்பதிகளுக்குள்ள இருக்கக்கூடிய வேற்றுமை எல்லாம் நீங்கி ரொம்ப நல்ல ஒற்றுமையோடு அவங்க வாழ்வாங்க. அந்த கருத்து வேறுபாடு எல்லாம் நீங்கி ஒரு இணக்கம் ஏற்படும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ளார டக்குனா சண்டை வந்துடுது, டக்குனா பிரிஞ்சு போயிடுறாங்க. ஸோ அதுக்காக நம்ம இதை ஏற்றுறோம். திருமணம் ஆகாதவர்களும் இதை ஏற்றலாம். நல்ல கணவன் வேணும் அல்லது நல்ல மனைவி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எனக்கு வயசு வந்து முப்பத்தஞ்சு ஆயிடுச்சுங்க, கல்யாணம் நடக்கலை, என் தம்பிக்கு கல்யாணம் நடக்கலை, எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களும் வேண்டிக்கிட்டு நீங்கள் ஏற்றலாம். அக்காவோ அம்மாவோ உங்கள் உரியவர்களுக்கு வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். இப்போ நம்ம சுத்த நெய் நெய் தான் விட போகிறோம். நெய் விட்டுட்டு இந்த இரண்டு திரியும் ஒன்றாக ஆக்கி நம்ம தீபம் ஏற்றி முருகனை வழிபட போகிறோம். இப்போது இந்த இரண்டு தீபங்களும் நம்ம ஏற்றியாச்சுங்க. நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சுடர் வந்து சின்னதாக இருக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்ல நிறைவாக நெய் விட்டு ஏற்றுங்க. ஒரு மணி நேரம் இந்த தீபம் எரிந்தாலே போதுமானது. நீங்களே அதை புஷ்பத்தை கொண்டு குளிர்விக்கலாம். இந்த வெற்றிலையோட நுனி வந்து வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருக்கணுங்க. முருகர் படத்திற்கு முன்பு இதை வச்சு நீங்கள் ஆறு மணிலேருந்து பனிரெண்டு, இரவு பனிரெண்டு மணிக்குள்ளார எப்போ இந்த பதிவை பார்க்குறீங்களோ டக்குன்னு செஞ்சிடுங்க. ஒரு வெற்றிலையும் ஒரு கைப்பிடி சர்க்கரையும் இருந்தால் போதும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வெற்றிலை கிடைக்கலன்னா ஜஸ்ட் ஒரு தட்டு, சின்னதான பித்தளையோ செப்பு தட்டோ வச்சு நீங்கள் ஏற்றுங்க. அல்லது வாழை இலை கிடைச்சதுன்னா அதை சின்னதாக கட் பண்ணி அதற்கு மேலே இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்கங்க.
மறுநாள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றிலையை நீங்கள் பயன்படுத்துவதாக இருந்தால் பயன்படுத்தலாம், அல்லது கால் படாத இடத்துல போட்டுடுங்க. சர்க்கரையை வீட்டில் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கலாம். நீங்கள் காஃபி டீ போட்டு குடித்தாலும் சரி, அல்லது வந்து ஸ்வீட் செய்ய பயன்படுத்தினாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு முருகா வா அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த தீபத்தை எரியும் போது வந்து தொட்டு கும்பிட்டு முருகா வா அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.